Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு கோயமுத்தூர் விலாக் தாங்க. நாங்கள் வந்து ஊரில் ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு ஒன்ஸு நாங்கள் வந்து என் டாட்டரை பார்க்குறதுக்காக கோயமுத்தூர் போயிடுவோம். அப்புறம் அவ கூட ஒரு ஒன் டே டூ டேஸ் வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் வருவோம். ஸோ அந்த மாதிரி ஒன் டே போயிட்டு தங்கிட்டு நாங்கள் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எங் எந்தெந்த பிளேஸ்க்கெலாம் போகணும் அப்படிங்கிறது தான், அந்த ஒன் டே எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லே வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னலாம் வச்சுருந்தாங்கன்னு பார்க்கலாமா? ப்ரெட்டு வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளாக்ஸு, ஓட்ஸு, ஃப்ரூட்ஸுக்கு வந்து பப்பையா ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உளுந்து வடை, அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சுருந்தாங்க. ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கோதுமை உப்புமா, உடச்ச கோதுமை உப்புமா இருக்கு இல்லையா அது. நெக்ஸ்ட்டு வந்து இட்லி, தோசை வந்து சூடாகவே போட்டு கொடுக்குறாங்க நம்மளுக்கு வேணுங்கும்போது. அதுக்கப்புறம் சாம்பார், ஃபைனலாக வந்து பூரி மசால், அதாவது உருளைக்கிழங்கு மசாலும் பூரியும் வச்சுருந்தாங்க. இதுவும் வந்து நம்ம கேட்டால் சூடாக போட்டு கொண்டு வந்து தராங்க. ஃபைனலாக வந்து டீ போட்டு ஒரு பெரிய ஃப்ளாஸ்கில் வச்சுறாங்கங்க. இதுதான் வந்து நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து காம்ப்ளிமெண்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் எங்கள் திருச்சி வீட்டு கார்டனில் வந்து நிறைய பூச்செடிகள் நான் வச்சுருந்தேங்க. எல்லாமே வந்து இந்த ஹாட் சன்னில் நல்லா தண்ணி ஊற்றாமல் அப்படியே வந்து எல்லாமே டை ஆகிடுச்சி. ஸோ புதுசாக ஏதாவது பூச்செடிகள்லாம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயமுத்தூரில் இருக்கிற சுரபி நர்சரிக்கு தான் வந்தேன். அந்த நர்சரியில் பார்த்திங்கன்னா எல்லா பூச்செடிகளும் இருக்குங்க. எல்லா வகையான பூச்செடிகளும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த நர்சரி கார்டனை பார்க்குறதுக்கே சின்னதாக ஒரே ஒரு பொட்டானிக்கல் கார்டன் பார்த்த எஃபெக்ட் இருந்ததுங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டியான ஃப்ளவர்ஸு, அவ்வளோ கலர் கலரான ஃப்ளவர்ஸு, எல்லா வகையான மரக்கன்றுகள், அதுக்கப்புறம் அந்த பழமரங்கள்லாம் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப்ஸ் வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதான் பார்க்குறதுக்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக எங்கள் வீட்டு கார்டனுக்கு தேவையான ரோஸ் செடிகள்லாம் வாங்கினேங்க. எல்லாமே ஒரு different type of colours, different varieties அந்த மாதிரி வாங்கினேன். எல்லாமே தொட்டியில் இருக்க செடிகள் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி, அதுக்கப்புறம் இட்லி பூ, கனகாமரப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி பூச்செடி வகைகளும் வாங்கினேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மருத்துவ குணங்கள் உள்ள மரங்கள்லாம் அதனுடைய நேம்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. இது ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி மரக்கன்றுகள் தான். இங்கே வந்து சின்னதாக பாக்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு சிக்ஸ்டி ருபீஸு வந்து ப்ரைஸ் சொல்கிறாங்க.
தொட்டியில் இருக்க செடிகள்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி சொல்கிறாங்க. பெரிய பெரிய தொட்டிகளில் இருக்க செடிகள், அதுக்கப்புறம் இந்த பட்டன் ரோசஸ், இதில் இந்த கொடி வகைகள், இதெல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் சொல்கிறாங்க. ஸோ எங்கள் கார்டனுக்கு இருக்கிற ஸ்பேஸுக்கு எவ்வளோ செடிகள் தேவைப்படுமோ அது மட்டும் நான் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் ஹாஸ்பிட்டலில் இருந்தது. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து லஞ்சுக்கு கோயமுத்தூரில் இருக்க ஆனந்தாஸுக்கு தான் போனோம். பொதுவாக நான் வந்து வெஜிடேரியன் ஹோட்டல்லாம் போக மாட்டோம். பட் அன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லை. ஆனால் இந்த ஹோட்டலில் வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. நான் வந்து பட்டர் நான், காளான் கிரேவி, வெஜிடபிள் பிரியாணி, தயிர் வடை, ரோஸ் மில்க்கு இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்கள் கோயமுத்தூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தது. க்ரௌடும் அவ்வளோ க்யூவில் நின்றுட்டுருக்குறாங்க. வந்து எல்லா டைமும் வந்து மத்தியான டைமில் கூட தோசையெல்லாம் கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த வாட்டரில் வந்து வெட்டி வேர், ஜீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் நாங்கள் வந்து கோயமுத்தூரில் இருக்கிற புருக்ஃபீல்டு மாலுக்கு தாங்க என் டாட்டரோட போனோம். வந்து இந்த மாதிரி ஒன் டே டூ டே என் பொண்ணு கூட நாங்கள் வந்து ஸ்டே பண்ணும்போது என் டாட்டர் வந்து மோஸ்ட்லி வந்து மாலுக்கு தான் அழைச்சிட்டு போக சொல்லுவாள். ஸோ அங்கே போனோம்னா வந்து இந்த மால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் ஃப்ளோர் இருக்கும். இதுதான் வந்து கோயமுத்தூரில் இருக்கிற பெரிய மால்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாலுக்குள்ளே போனீங்கன்னா ஒன் டே ஃபுல்லுமே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே பிராண்டட் ஷாப்ஸு, அதுக்கப்புறம் லோக்கல் ஷாப்ஸு, அந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்கும். மெயினாக வந்து இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் ஷாப்ஸும் நிறைய இருக்குங்க. சென்னை சில்க்ஸும் இருக்குது. பட் சென்னை சில்க்ஸோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா ஹை ரேட் இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அப்படியே வந்து நாங்கள் விண்டோ ஷாப் மட்டும்தான் பண்ணோம். அதுக்கப்புறம் வெஸ்ட்டு சைடு, மேக்ஸு, ட்ரெண்ட்ஸு இந்த மாதிரி ஷாப்லாம் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் ஒரு ரீசனபுளான ரேட்டில் இருந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் ஷாப்பில் நான் எனக்கு தேவையான ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி என் பொண்ணுக்குமே வந்து ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம். என்னென்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத என்னுடைய சேனலில் நான் வந்து தனியாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் க்யூட்டான அசசரிஸ் வந்து எல்லா ஷாப்லேயுமே இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து காஸ்மெட்டிக்ஸும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரீசனபுளான ரேட்லேயும் இருந்தது. என் சேனலில் ஆல்ரெடி வந்து புருக்ஃபீல்டு மால் டூர் போட்டிருக்கேன். லிங்க் வந்து உங்களுக்கு கீழே தரேன். விருப்பம் இருக்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்தாச்சுங்க. கிட்டத்தட்ட ஃபோர் ஃபைவ் ஃப்ளோர் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன் டே ஆகுங்க ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. ஏன்னா இங்கே இல்லாத ஷாப்பே இல்லை, எல்லா ஷாப்பும் இருக்குது. ஃபுட் கோர்ட்டும் இருக்குது, அப்புறம் சினிமா தேட்டர் இருக்குது, அப்புறம் சில்ட்ரன்ஸுக்கான இந்த ஸ்னோ வேர்ல்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே இருக்குதுங்க. ஸோ நம்ம வந்து ஒன் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். நாங்கள் ஒரு two three hours time spend பண்ணி ஃபுல்லாக வந்து மாலை சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்குங்க நைட்டு. ஸோ என் பொண்ணை வந்து அப்படியே ஹாஸ்டலில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து திருச்சி கிளம்பிட்டோம். வந்து இப்போ கிளம்புனா தான் டுவெல் ஓ கிளாக்குள்ளே நம்ம வந்து திருச்சியை ரீச் ஆகலாம். திருச்சிக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த அவினாசி, கரூர் அங்கெல்லாம் வந்து அப்படியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. பட் திருச்சியில் வந்து அந்த அளவுக்கு மழை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எங்களுடைய ப்ரோக்ராம்லாம் நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.